எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. இன்றைக்கி தூங்கி ஏஞ்ச உடனே வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலைல எந்திரிச்சு இன்றைக்கி நான் தண்ணி பிடிக்க போகிறேன். காலையில் எந்திரிச்சிருந்து மாமா மாமா மாமான்னு எந்திரிச்சு எழுப்பிட்டே இருந்தாளா, எந்திரிச்சிட்டேன்.
மழை பெய்யுதுங்க.
ஆமாம், இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெய்யும் போது நம்ம வீட்டில் என்னென்ன வேலைலாம் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம்.
ஆமா ஆமா,
சரி வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
தண்ணி நல்லா அலசி ஊத்துமாம்மா, அடி தண்ணியை. ஏன் மாமா பக்கெட் உள்ள தலையை விட்டு கிடக்க?
எல்லாத்தையும் கழுவிட்டு
மழைங்க, சரியான மழை நைட்டு விடிய விடிய. அவ்வளோதாங்க, தண்ணி பிடிச்சாச்சு. அடுத்து குடிக்கிறதுக்குங்க இந்த ரெண்டு சில்வர் குடத்துல தான் குடிக்கிறதுக்கு வச்சுப்போம். லப்பர் குடம் ரெண்டுமே ஓட்டங்க, அதை போட்டுட்டு மாற்றணும். இவர் இப்போ மாற்ற மாட்டேங்கிறார். குடத்துக்காரரும் முன்னெல்லாம் வருவார், இப்போ வர்றதில்ல. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அது வச்சா இந்த மழை நாளுக்கு அதுக்கும் சுத்தமாக வீடு ஃபுல்லாக நனைஞ்சிருது.
அது எப்படின்னா, இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, காசு இருக்கும்போது எதுவுமே சொல்ல மாட்டான். நம்ம என்னைக்கு பிச்சைக்காரனா ஓட்டாண்டே உட்காந்துருக்குமோ அன்னைக்கு தான் அது இல்லை இது இல்லைம்பா. இருக்கும்போது எதுவுமே வாங்கி வச்சுக்கிற பழக்கமே கிடையாது.
வீடு ஃபுல்லாக இந்த மழை நாள் வந்தாலே நனைஞ்சிருதுங்க. நச நச நசன்னு கிடக்கு வீடே, உட்காரவே முடியாது இந்த வீட்டு உள்ள. பாருங்க, மழை திரும்ப ஓவரா வருது. என் ஹஸ்பண்ட் வேற தண்ணி பிடிக்க போனாரு, மழை வேற ஓவரா வந்துச்சு. அவருக்கு வேற நனைஞ்சா சுத்தமா ஒத்துக்கவே ஒத்துக்காது. என்ன பண்றாரோ தெரியல. ஓரமா ஒதுங்கி நிக்கலாம், நிக்க மாட்டாரு. பாருங்க, சொன்ன மாதிரியே நனைஞ்சிட்டு வந்திருக்காங்க பாருங்க. எங்கேயும் அப்படியே ஓடி போய் நிக்கிறது. ட்ரெஸ்ஸு ஃபுல்லா நனைச்சாச்சு.
காலையில் அவன் வீட்டுக்குள்ளே போய் நிற்க சொல்கிறேன்னா
ஆமா, எங்கேயும் போய் நிக்கவும் முடியாது. டக்குன்னு இல்லைன்னா குடத்தை வச்சுட்டு ஓடியாந்துருக்க வேண்டியதானே.
ஒரு 4 குடம் பிடிக்க வேண்டியது இருக்குது.
சரி.
அதில் தான் காலையில் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, 5 ரூபா காசு கிடக்காது தேடிட்டு இருக்கா.
ஆமாங்க, வர்த்தி போடலான்னு ப்ரூ வாங்குறதுக்காக 5 ரூபா தான் கிடக்காமாம்மா, வேற கிடக்கல.
ஆ அது போதும் கொடு. ஆ போதும் கொடு. நாங்கள் லேசாக வெயில் காட்டுது. போயிட்டு வந்து புருவும் சர்க்கரையும் வாங்கிட்டு வரணும். நீ கற்றுக்கப்பா, நோட்டை கிறுக்காது சிவா. அடுத்து என்ன பண்ணுற?
அடுத்து இஞ்சி ஊறுகாய், கொஞ்சோண்டு சாம்பார் கிடக்குங்க, அதெல்லாம் சூடு பண்ணி வைக்கிறேன். வரட்டி போடணுங்க. அடுத்து இந்த அடுப்பு வேற உடஞ்சிருக்கா, இப்படி இப்படி சாஞ்சிக்கிட்டே வருதுங்க, கடுப்பா இருக்கு.
எவ்வளோ செலவு பண்ணாலும் அதை வாங்குறதுக்கு மாசம் இல்லை.
இல்லைங்க, சரி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நானும் கிட்டத்தட்ட எப்போ வாங்கினது மாமா இது?
3 வருஷம் 4 வருஷம் ஆயிடுச்சு.
4.5 வருஷம் ஆயிடுச்சுங்க. 4.5 வருஷமா இது மாத்தவே இல்லை, துரு பிடிச்சி உடஞ்சிருச்சு.
Burner stand
burner stand.
காசு வச்சு தான் காசு இல்லை காசு இல்லை பஞ்சாயசம் போடுறியா?
ஆ இருங்க காட்டுறேன், ஒளிச்சு வச்சிருக்கேன் காசு.
எவ்வளோ சேர்த்து வச்சுருக்க?
கரெக்டா 2200 ரூபா இருக்குங்க. பாருங்க, இது வந்து இது உள்ள வெடி இருந்ததுங்க. வெடி வச்சு வெடிக்கும் போது இந்த காசுலாம் மேல காசு மழை பொழியும் மாட்டுக்கு.
காசு மழை பொழியும்.
கிட்டத்தட்ட 2200 ரூபா இருக்கு.
சரி போய் இதை மாத்திர ஓடு.
இந்தா போயிட்டு வா.
ஆ ஏம்மா அடுத்து என்ன? ஆ பெரிய அறிவாளி நீ.
அவ்வளோதான், விளக்கு போறேன் எல்லாத்தையும்.
எவ்வளோ தான் சுத்தம் பண்ணாலும் இந்த வீடு மட்டும் நச நசன்னு கிடக்குங்க. மழை டைம் வந்துட்டா அது விதின்னு நினைக்கிறேன்.
ஆமா, மழை டைம் வந்தா ரொம்ப ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒரு மாதிரி இருக்கும். காயவே காயாது ஃபேன் போட்டு விட்டாலும்.
அவன் அதுக்குள்ளே அங்கே டீ போடலையா டீ போடலையான் இருக்காங்க.
ஆமாங்க, எல்லாத்தையும் விளக்கிட்டு போய் ஒரே வழியா போட்டுக்கலாம்னு இருக்கேன்.
பாருங்க பின்னாடி பார்த்தீங்களா, நான் நர்சரி கார்டன் ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன்.
ஆமாங்க, அந்த அளவுக்கு எந்த விதையா இருந்தாலுமே நாங்க சாப்பிட்டுட்டு உடனே அந்த விதைய கொண்டாந்து இங்க போட்டாதான் ஒரு நிம்மதியா இருக்கும்.
நமக்கு தான் எதுவுமே கொடுத்து வைக்கலையே.
ஆமாங்க, என்ன சொல்றது,
ஏதோ வாழ போகிறது கொஞ்ச நாள், அந்த கொஞ்ச நாளுக்குள்ளேயே பாருங்களேன் எவ்வளோ போராட்டம். கடைசியில் எதுக்கு தான் வாழ்ந்தேன்னு தெரியாமல் செத்து போயிடும். அதான் யோசிச்சிருந்தேன். நைட்டு தூக்கமே வரல எனக்கு. 2 மணி வரைக்கும் தூக்கம் வரல.
என்னைக்குதான் நீ நேரமா தூங்கிற? என்னைக்குமே ஃபேமிலி நீங்க உண்மையா சொல்றேன்னு நினைக்கிறீங்களோ பொய்ய சொல்றேன்னு நினைக்கிறீங்களோ, அவருக்கு தூக்கமே வராது. விடிய விடிய கூட உக்காந்துருப்பாரு. நான் அப்படி இல்லை, தூக்கம் வந்தாலும் வரலனாலும் போய் கண்ணை மூடிட்டு படுத்துப்பேன். அவரு விடிய விடிய என்ன அர்த்தம் தான் நினைச்சு व्यசனப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரோ தெரியல. பொழுது நிக்க எந்திரிச்சு பாப்பா, இன்னும் நீ தூங்கலையா அப்படின்னு கேட்பாங்க. 1 மணிக்கு 12 மணிக்கு கதவு திறக்கிறதா, என்ன கதவு இந்த நேரத்துக்கு திறக்கிற அப்படின்னு கேட்பேன். 1000 டைம் போடுற மூடுற கவர் வாங்கினா நீ ஸ்டைலுக்கு கவர் வாங்க.
இல்லை மூடுற கவரு இந்த செல்லுக்கு 300 ரூவா வருது. இது 100 ரூபா 150 ரூபா. அதனால் இதை வாங்கினேன். 160 ரூபான்னு நினைக்கிறேன். 169 ரூபாயா அது. அதனால் இதை வாங்கிட்டேன். அது மிச்சம் ஒன்றும்.
இருந்தாலும் போன் உடஞ்சிச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுவ?
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த யூடியூப் ஆட்டம் 4 நாள் தான் அப்படி இப்படின்லாம் பேச்சு நிறையா கமாண்டு வருது, அது இதுன்னு வருது. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இதை நம்பியோ இதை சார்ந்தோலாம் இல்லை. இது சைடில் சப்போஸ் ஒரு வேளை என்னை தூக்கி விடும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமா
மற்றபடி பார்த்தீங்கன்னா என்னோடய பொழப்பு எப்பவுமே நான் கூலி வேலை தானே எனக்கு தெரியும். ஏன்னா நான் என்ன கலெக்டருக்காக படிச்சிருக்கேன். அது சும்மா இது சைடில் போட்டிருக்கோம். அது என்ன நடக்குதுன்னு தெரியல. அது எல்லாருமே பெரிய ஆள் ஆயிடுறது இல்லை இல்லைங்க.
ஆமா,
நாங்கள் வாழ்க்கையில் எது பண்ணாலும் ஏதோ ஒரு இதாகிட்டே இருக்குது. என்ன காரணம் எதுவும் தெரியல. போயிட்டுருக்குங்க அப்படியே போகிற போக்கில். போய் இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு இதை இவ கூட எல்லாம் ஹெல்ப்பும் பண்ணுறேன்னா, வீட்டில் இருந்தேன்னா எல்லாம் ஹெல்ப்பும் பண்ணுவேன்.
இதெல்லாம்.
வேலை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நானும் கேட்டு தான் இருப்பேன். மழை டைமுங்கனால வேலை இருக்காது, காங்கிரீட் இருக்காது. அப்படியே இருந்தாலும் என்ன கூப்பிட மாட்டானுங்க. கூப்பிட்றவனை பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போயிட்டு நம்மளை பொழுதன்னைக்கு சாவடிச்சுட்டு சம்பளத்தை சரியாக தர மாட்டானுங்க. அந்த மாதிரி தான் எனக்கு எல்லாமே கிடச்சிட்ருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஒரு வேளை அடிபட்டு அடிபட்டு இப்படிதான் வரணும் அப்படின்னு இருக்கு.
சிரிப்பு.
அடிபட்டு அடிபட்டு இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துல கூட இது பண்ண மாட்டோமா? ஆனா விடாம வீடியோ போடணும். நீங்களும் சொல்றீங்கங்க, எல்லாம் வீடியோ போடுங்க அதிகமா, தலையில தேங்காய் விழுந்துற போதும் தலையில அதிகமா வீடியோ போடுங்க ரெகுலரா ரெகுலரான்னு சொல்றீங்க.
ஓ அப்படியே போயிடுச்சு.
நாங்க கண்டிப்பா ரெகுலரா போட்டுட்டே தான் இருக்கோம். ஒரு நாளைக்கு 2 ஷார்ட்ஸ் போடுவோம் இல்ல மாமா?
இப்போ போடுறது இல்லைங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா
ஆமா, என்னைக்காவது ரொம்ப இது உடம்பு முடியல, சப்போஸ் எங்க 2 பேருக்கும் சின்ன சண்டை அதுனா
சண்டை இல்லை மன உளைச்சல் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா உக்காந்துருவோம்.
ரொம்ப கவலை அதிகமாயிருச்சுன்னா நான் ஒரு மூலையில பேக்கா நாட்டும் பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்பேன். நான் யாருக்கிட்டையும் சொல்லலாம் மாட்டேன். கொஞ்சம் व्यசனப்படுவேன், உடனே நான் ரிலாக்ஸ் ஆயிருவேன். அது போல என்ன மாமா சொல்லிட்டு இருந்தேன், அது போல அடிபட்டு அடிபட்டு தான் நம்ம வளரணும்னு ஒரு வேளை இருக்குமோ?
மனசை தேத்திக்க அப்படி.
ஆமா, நான் உண்மையா அப்படிதாங்க. அது என் வீட்டுக்காரர் சொல்றாரோ இல்லையோ, நான் உண்மையா அப்படிதான் மனசை தேத்துக்குவேன். ஒருவேளை நம்ம வாழ்க்கை இப்படியேவும் போலாம், ஒருவேளை மாறலாம், இருந்தாலும் நம்ம வந்து மாறுவோம் மாறுவோங்கிற நம்பிக்கையிலே கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு நம்பிக்கையில போயிடலாம். ஆனா நம்பிக்கையே இல்லாம நம்ம நொந்து நொந்து நூலாகிறத விட ஏதாவது ஒரு இதை நம்பலாம். ஆமா, அதை நோக்கி தான் இப்ப எங்க பயணம் போயிட்டு இருக்கு.
இல்லை இந்த செடி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க பர்சனலாக. இந்த பாருங்க, இந்த மூலிகை ரொம்ப பிடிக்கும். அதில் பூ வைக்குது பாருங்க. இது எத்தனை 2 வருஷம் ஆயிடுச்சுங்க இப்போ இந்த செடியை வச்சு. இது வந்து பூ பூத்துதுன்னா இந்த பாருங்க. நீங்களுமே எங்கேயாவது இந்த செடி கிடச்சதுன்னா விடாதீங்க, வீட்டில் எடுத்து வந்து வைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு கமெண்டில் வர கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம முகத்தை காட்டாமல் வீடியோ போட்டோ இல்லை யூடியூப்பில் சேனல் ஆரம்பிக்கும் போது நம்ம ஏதாவது செட்டிங்ஸ் வச்சோ நம்ம வியூஸ் அதிகப்படுத்த முடியுமா இல்லை சம்பாதிக்க முடியுமா கேட்குறீங்க. வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்கள் ஹேஷ்டேக் கொடுக்கறதுனாலையோ இல்லை செட்டிங்ஸ் எதையோ புதுசாக மாற்றி போகிறதுனாலையோ ஒன்றுமே பெருசாக உங்களுக்கு வியூஸ் வந்துட போகிறது இல்லை. என்னோட இதுபடி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எந்த ஒரு செட்டிங்கும் கிடையாது, சீக்ரெட் செட்டிங்ஸு ஹேஷ்டேக்கு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம வீடியோ போகிறது மக்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பார்க்க பார்க்க வியூஸ் போகும், அவ்வளோதான். அது நீங்கள் கேட்டதுக்காக சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொன்று விஷயம் என்னன்னா, யூடியூப்பில் வந்த உடனே யாரும் சம்பாதிக்க முடியாது. சம்பாதிக்கணுங்கிறது ஒரு கஷ்டமான விஷயந்தான். என்னம்மா அப்புறம் ஏன் சுற்றி சுற்றி வர குட்டி போட்ட போன மாதிரி பாருங்க எப்படி கிடக்கு பார்த்தீங்களா தண்ணி நச நசன்னு. ஆனால் முன்னெல்லாம் இங்கெல்லாம் தண்ணி நிற்கும், இப்போ இந்த வருஷம் இல்லை. அதுதான் ஒரு நல்ல விஷயம்.
பாருங்க, இந்த இடம் தான் இவ்வளோதான் எங்களுக்கு கிச்சனு.
அதில் இந்தாண்ட படுத்துருப்போம், இங்கே தான் படுத்துக்கணும்.
ஆமா, அதை இந்தாண்ட படுத்திருப்போம். அப்படியே இந்த தண்ணி இந்த வழியா வரும் தண்ணி அப்படியே.
எப்பயுமே வந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா படுதா, ஏன்னா முன்னாடிலாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ஆமா, இந்த சைடு சாரல் அடிக்குது, அதனால இங்க வரும்.
அந்த இப்படி இந்த பக்கத்தை அடிச்சதுன்னா வரும்.
ஆமா, அப்படியே இடமே பத்தாது. இந்த ஈரத்திலேயே பாய் போட்டு இங்க ஜாமா சோறாக்கணும் குண்டான வைக்க பத்தாது. அதெல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு தூக்கி வச்சு.
அப்போ வந்து இந்த மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்மளாம் எதுக்கு தாண்டா போகிறோம், எதுக்கு கல்யாணம் பண்ணோம், எதுக்குன்னு.
ஆனா
அது உண்மைதான், பணம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி கஷ்டம்தான்.
வைக்கிறோமா. அப்ப வந்து என் ஹஸ்பண்ட் என்கிட்ட என்ன கேட்பாருன்னா, அது ஓட்ட இல்ல சாமி, அடிக்கடி என்ன கேட்பாருன்னா, நான் ஒரு மாதிரி சிவாவை தூங்க கரண்ட் எல்லாம்
ஏன்னா இவனு சின்ன பையனா, கரண்ட்டும் போயிடும், வீட்டில் தண்ணி வரும், தூங்க முடியாது. நைட்டு 1 மணிக்கு எந்திரிச்சு உக்காந்துருப்போம் நடுராத்திரில. ஐயோ ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க?
அடுப்பு வேற ரெண்டு அடுப்பும் உடஞ்சிருக்குது என்னமோ.
சரி வாங்கி மாற்றி விடுங்க, நான் சம்பளம் வாங்கி வாங்கிடும்.
ஏய் என்னடா பண்ற?
வேலைக்கு கேட்டால் தான் சீன்லாம் கட்டுறானுங்க, என்ன பண்ணுறது?
நச நசன்னு இருக்கு. ஐயோ கடவுளே. அதான் அப்ப வந்து என்ன அடிக்கடி கேட்பாருன்னா, ஏன் என்ன ஃபீல் பண்ற, இப்படிப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமேன்னு ஃபீல் பண்றியா?
இல்லை நானுமே அதுக்கப்புறம் நிறைய டைம் நினச்சிருக்கேங்க, என்ன அவசரப்பட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கை வீணாகிட்டோமோ அப்படிலாம் நிறையா யோசிப்பேன். அப்புறம் அவள் சொல்லுவான், நான் அதெல்லாம் யோசிக்கல, இதை எப்படி மாற்றலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்பா.
ஆமா, நான் எப்பவுமே அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டேன். ஏன் கட்டிக்கிட்டோம் போனோம் வந்தோம்னு யோசிக்க மாட்டேன். இந்த நிலைமையை எப்படி மாத்துறது தெய்வத்துக்கிட்ட தான் விடிய விடிய கரண்ட் இருக்காது, போன் லைட்டு பட்டன் போன் லைட்டை வச்சுக்கிட்டு சிவா பயந்துருவான்.
ஆமாம், டச்சு ஃபோனும் இல்லை,
ஆமா, சிவா பயந்துருவானோ என்னமோன்னு அவனை அணைச்சி புடிச்சுக்கிட்டு உக்காந்தே இருப்பான். அதிகமா யோசிப்பான். ரொம்ப டல்லா தீவிரமா உக்காந்துருப்பேன். மனம் ரொம்ப ரொம்ப உளைச்சலா இருக்கும்.
மன உளைச்சலாக இருக்கும். ஏன்னா நாங்கள் அப்போ வேலைக்கும் போயிட்டுருப்போம். அந்த காசு வந்தாலுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குழு கட்டுறதுக்கும் எவனோ ஒருத்தன் கடை, ஏன்னா ரோட்டில் ஒருத்தன் வந்து சட்டை 5000 பணம் தரேன்னு என்னை அடிச்சிட்டான். அன்றைக்கி வந்து நான் ரோட்டில் அழுவிட்டு இருந்தேன். அப்போல்லாம் இவளை கல்யாணம் பண்ணல, உட்காந்து அழுகுறேன் ரோட்டில், என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
கல்யாணம் பண்ணியிருந்தேனா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அவனை திருப்பி அடித்து கீச்சு துவைச்சி காய விட்டுறலாம் அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. வெறி வந்து அடித்து தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன் நம்ம. ஆனால் பணம் நான் வாங்கல அந்த பணத்தை. எங்கள் வீட்டில் இருந்தவங்களாம் ஏதோ வாங்கி செலவு பண்ணாங்க, எனக்கு என்னென்னு தெரியாது.
ஆமா,
அப்போ நான் ஜெயிலில் இருந்தேன். இவளை வந்து கல்யாணம் பண்ணதுனால
அப்பதான் நான் ஆனா ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அவ வந்து கவலைப்படாத, கண்டிப்பா மாறும், எனக்கு புரியுது உன் கஷ்டம், எனக்கு கல்யாணம் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோம்னு நீ நினைக்கிறியா அப்படி இப்படின்னு என்னென்னமோ கேட்ப. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, இந்த நிலைமையை எப்படி மாத்துறதுன்னு தான் யோசிக்கிறேன், நீ நினைக்க மாதிரிலாம் நான் ஒன்னும் என்னைக்குமே ஃபீல் பண்ணது கிடையாது அப்படின்னுவேன்.
நான் எனக்குமே ஃபீல் பண்ணதுக்கு தெரியாதுப்பா.
என்ன பண்ணுறது, வாழ்க்கை எப்படியோ போது போதுன்னு வருத்தப்படுறத விட எங்களோட வாழ்க்கை எப்படி போனாலும் சிவாவோட வாழ்க்கையை நல்லா மாற்றிடணும். அதுதான் எங்களோட டார்கெட். அந்த அடுப்பாங்கரை இருக்குல்ல, அதே மாதிரி தான் இப்போ வாழ்க்கையும் எங்கள் வாழ்க்கையும் கருவடைஞ்சு போய் கிடக்கு. அது ஒன்றும் இல்லை, என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த குக்கர் இது பண்ணுறாள், அந்த ஹீட் அடிச்சு அடிச்சு தான் அப்படி ஆயிடுச்சு. அது பெயிண்டிங் அன்றைக்கி நான் மிஸ் பண்ணிட்டேன், மறந்து அடிக்க மாட்டேன். பாருங்க மேலலாம் ஓதங்காத்திருக்கு தெரியுதா உங்களுக்கு?
பெயிண்ட் எடுத்துக்கிட்டா
தண்ணி வந்து என்ன தான் நான் சீட்டு எப்படி அட்ஜஸ்ட் பண்ணாலும் எங்கள் வீட்டு உள்ள ஓதங்காத்து தண்ணி வந்துடுது. அதை சரி பண்ணுற அளவுக்கு இப்போ என்கிட்ட காசும் இல்லை. என்ன அதிகமாக கேட்குறாங்க. அது எப்படி நான் இந்த வீட்டை சரி பண்ணால் 1 லட்ச ரூபா வேணும். நான் எங்கே போகிறது? இருக்கிற கடனே 2.5 லட்சம் இருக்குது.
இந்த வீட்டை அதுவும் இல்லாம எங்களுக்கு வந்து இந்த வீட்டை சரி பண்ண சுத்தமா விருப்பம் கிடையாது.
ஆமாம், ராசியும் இல்லை இங்கேங்க, எதுவுமே உருப்பிட மாட்டேங்குது. அதுதான் எங்களோட டார்கெட்.
ஆமா, ஏன்னா இங்க வந்து எந்த வசதியுமே கிடையாது, பாத்ரூம் இல்ல, எதுவுமே இல்ல. இந்த வீட்டை சரி பண்ணி நான் என்ன யோசிப்பேன்னா, கட்டுனா நம்ம ஒரு சீட்டி போட்ட வீடு சிம்பிளா கட்டணும்.
ஆமாம்,
ஆனா இந்த வீட்டுல எதுவும் நம்ம ரிஸ்க் எடுத்து பண்ண தேவையில்ல, அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம அங்க கட்டலாம்னு நினைப்போம். ஆனா இங்க இது அளவே காசு இல்லைனாங்க.
இங்கே வந்து நமக்கு சோத்துக்கே காசு இல்லையா? வேறு அப்பப்போ கேமரா மாற்றுறதுனால புள்ளாய் நல்லா பேச வந்த விஷயத்த மறந்துடுறேன், ஃப்ளோ ஆகிடுது.
ஆமா, ஆனா கண்டிப்பா இந்த வீட்டை ரெடி பண்ண மாட்டோம், புதுசா கட்டணும் கண்டிப்பா. எது மூலியமாவோ கண்டிப்பா ஆகணும் சீக்கிரம்.
ஆனால் நானும் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், நான் சம்பாதிச்சு வீடு கட்ட முடியாதுங்க.
ஆமா கண்டிப்பா.
ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், நான் வாங்குற சம்பளம் எனக்கு தெரியும். மாதம் 10,000 12,000 வாங்கிலாம் நான் வீடு கட்ட முடியாது. குடும்பத்தை தான் ரன் பண்ணலாம். சப்போஸ் ஒருவேளை இந்த யூடியூப்லேயோ இல்லை நான் வேறு ஏதாவது ஒரு தொழில் பண்ணியோ என்னோடய வாழ்க்கை தரம் மாறுச்சிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நான் வீடு கட்டுவேன்.
ஆமா, பிஸ்னஸ் பண்ணியும் மாறுச்சு. ஆமா,
பெருசாக ஆடம்பரமாக இல்லை, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடு.
சிம்பிளா சீட்டி போட்ட வீடா கூட இருக்கலாம், அதுவும் எனக்கு ஓகே தான். சீட்டி போட்ட வீடு நல்லா தான் இருக்கும் அந்த மாதிரிங்க.
ஆனால் சில பேருக்கு வந்து இடமே கனவாக இருக்கும்.
ஏய் வைமா. ஆமா சமி வைமா.
அந்த இதெல்லாம் இருந்தாலுமே எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்குங்க. இங்கே பாருங்க, இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், திருட்டு பயல மூடிட்டான், அப்படியே அள்ளி இப்படி இப்படி திங்கிறான். இவன் நல்லா படிச்சுக்கிட்டானா போதுங்க, வேறு எதுவுமே வேணாம்.
ஆமா
அவன் நல்லா இருந்தால் போதும். ஏன்னா வாழ்க்கையில் நாங்களாம், ஆனால் இப்போ குள்ளாயி என்ன கல்யாணம் பண்ணோன்னா வாழ்க்கை எப்படி எப்படியோ மாறி போயிருந்திருக்கும். அதான் உண்மை.
புரியல.
கல்யாணம் பண்ணோன்னா என் வாழ்க்கை எப்படியோ மாறி இருக்கும். நான்லாம் செத்துருப்பேன், வாய்ப்பில் உயிரோடு இருந்திருக்க மாட்டேன்.
ஆமா ஆமா,
ஏன்னு கேட்டிங்கன்னா லவ் ஃபெயிலியர்ன்றதை தாண்டி அப்படியே இருந்திருந்தாலும் நான் சேர்ந்த சேர்க்கையெல்லாம் அப்படி தண்ணி, சிகரெட்டு,
சரக்கு சிகரெட்டு. ஆமா.
டபிள்யூ டபிள்யூ தான், டபிள்யூ டபிள்யூ அதுக்கே பிடிக்கல உண்மையை சொல்கிறது. அடுப்பு போடும் தூக்கி ஓட்டையில கரெக்டாக கேட்சி பிடிச்சிட்டாங்க.
ஐயோ.
அந்த ஊரை கீழே உழவே உள்ளங்கவன் அவ்வளோ அலர்ட்னஸ் பார்த்தீங்களா அவளுக்கு? சொல்ல வந்த மாதிரி பாருங்க. நல்லா செத்துருப்பேன் கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ பண்ணிட்டு இருந்தது அந்த எனக்கு அப்போது நான் எங்கன்னா சிமெண்ட் ஃபேக்ட்ரி வேலைக்கு போவேன், சக்கரை வேலைக்கு. அப்பயே என்ன பண்ணுவேன், சிகரெட் அடிப்பேன், தண்ணி அடிப்பேன் கூட சேர்ந்துக்கிட்டேன். அதனால தான் இந்த பிரச்சனை வந்துதா என்னங்கிறது சரியாக எல்லாம் அந்த வயசில் பண்ணுறது தானே. ஏன்னா நம்ம வளர்ந்த இடம் அப்படி, நம்மளோட சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம வளருவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு 16 வயசு வரைக்கும் ஒன்றுமே தெரியாதுங்க. வீட்டுக்குள்ளே தான் கிடப்பேன். எங்கள் அப்பா பிடிச்சி சக்கையாக குத்துவார், வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே கிடப்பேன். படிக்க தெரியாதானே அப்போலாம். ஆனால் நல்லா போய் நான் இருந்தேன். என்றைக்கு நான் வெளியில் போய் பசங்களோட சேர்ந்து 4 இடத்துக்கு போய் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேனோ அன்றைக்கே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். அதில் வந்து உருப்படியாக கடவுளை நீ சாவாமல் கொஞ்ச நாள் இன்னும் இருக்கணும், வாரிசை வளர்க்கணுன்றதுக்காக இவளை எனக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி லவ் பண்ணேன், போச்சு, எல்லாம் ஆச்சு. ஆனால் சம்பாதிச்சு கடைசியில் இப்போ கல்யாணமும் பண்ணியாச்சு. ஆனால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ரெண்டு பேருமே. சாவறதுக்குள்ள கண்டிப்பாக இவங்களை நல்ல நிலைமையில வச்சுட்டு தான் நான் சாவேன், அதுக்குள்ளே சாவலாம் மாட்டேன். பாருங்க எல்லாத்தையும் தொடச்சி விட்றேன். இப்போ ஃபேனை போட்டு காய விட்ருக்கோம்.
ஆமா
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் எங்களோட ஒரு நாள் எப்படி இருக்கும், நாங்கள் எந்த மாதிரி எங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா, எங்களுடைய ஆமா
நாங்களும் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, பஞ்சவேஷம் போடுறோம் அப்படிலாம். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும் இந்த வீடியோ பார்த்தா தான்.
எங்களுடைய ஒவ்வொரு நாள் பொழுதும் இப்படிதான் போகும்.
இப்படி இல்லை, இதை விட இன்னும் மோசமாக போகும். வீடியோவில் தெரியாது, இன்னும் மோசமாலாம் நடக்கும்.
ஆமா,
உங்கள் வெளில சொன்னால் வெக்க கேடு சொல்கிறது. நான் இது சொல்கிறேன் உங்களுக்கு, டீ குடிக்கும்போது சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இன்னும் படுக்கலாம் எடுத்து போடலைங்க. இப்போ தான் மணி 8 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் எதுவும் எடுத்து போடல. இருப்பா, நீ மடிக்க வேணாம். ஆனால் இந்த ரூமு கொஞ்சம் பாசிட்டிவ் வைப் இருக்கிற ரூமுங்க. ஆனால் இதுலேயும் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மழை பெஞ்சா திரும்ப தண்ணி உள்ளே வர ஆரம்பிக்குது. ஆனால் நாங்கள் சீட்லாம் கரெக்டாக தான் போட்டிருக்கோம்.
ஷீட்லாம் போட்டிருக்கோம் கீழே.
செவுரு வழியாக எங்கேயோ லீக் ஆகி வந்துட்டுருக்கு.
ஆமா, கீழே
அது அதான் சொல்கிறேன்ல, எங்கள் தலையெழுத்து நாங்கள் இப்படி தான் இருக்கணும்னு விதி இருந்தால் அதை மாற்ற முடியாது.
லைட் ஆஃப் பண்ணிட்டாரு.
உட்காந்துருப்பா, அது யோசிச்சுட்டே தான் இருப்பா எந்த நேரமும்.
ஆமா, எப்பவுமே அந்தாண்ட ரூம்ல தானே அங்க உட்காந்துருப்போம். இப்போ இந்த மழை நாள் டைம்ல மட்டும் ரொம்ப நச நசன்னு கிடக்குன்னு இந்தாண்ட உட்காந்துரும்.
ஆமாம், இங்கே வந்து
இந்தாண்ட நான் யாரையும் வரவே விட மாட்டேன்.
இருங்க, இந்தாண்டியுமே வந்து போன மாதம்லாம் இதில் தண்ணி நிற்கும் அப்படியே ஃபுல்லாக
ஆமா, காமிச்சிருக்கோம், வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம், போய் பாருங்க.
சொட்டு மேலேருந்து டக்கு டக்கு டக்குன்னு.
ஆமா, குண்டான விற்கிற மாதிரி எல்லாம் போட்டிருக்கோம் ஆல்ரெடி.
அது மாதிரி இருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ரூம் ஓகேன்னு வச்சுக்கலாம், எவ்வளோ மழை பெஞ்சாலும் அடக்கமாக இருக்கலாம்.
ஆமா
என்ன அப்படியே கொஞ்சம் தண்ணி லீக் ஆகி வந்துட்டுருக்கு, அது மட்டும் தண்ணி தேங்கி தான் நிற்கிது.
ஆமா, இல்ல நேத்துலாம் இது வரைக்கும் தேங்கி நின்று செவுத்து வழியா வருது.
ஒன்றுமே சொல்ல முடியாத நிலைமையெல்லாம் இருந்திருக்கும். இப்போ எவ்வளோ பரவாயில்ல, பெட்டர் தான். இருந்தாலுமே ஒரு சின்ன ஒரு அது.
இந்த மழை நாள் வந்தா நான் என்ன பண்ணுவேன், யாரையுமே இந்தாண்ட விட மாட்டேன். ஏன்னா அந்தாண்ட ரூமையும் நனைச்சிருவாங்க, நடந்து நடந்து ஈரமாயிரும். இந்தாண்டையும் நனைச்சிருவாங்களோ என்னமோன்னு இந்தாண்ட போகக்கூடாது போகக்கூடாதுன்னு ரெண்டு பேர்ட்டையுமே சொல்லிடுவேன், இந்தாண்ட வரவே கூடாதுன்னு.
அப்புறம் காலையிலே வந்து என்னடா இது மாதிரிலாம் பேசுகிறான்னு நினைக்காதீங்க, மனசில் தோணுச்சு பேசணும். நாங்கள் எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சோம்னா இந்த மாதிரி எங்கள் கூட டிஸ்கஷன் தான் போவோம். இன்னும் மோசமாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இவ என்ன கேட்பான்னு கேட்டிங்கன்னா, என்னம்மா வீட்டில் காய் ஒன்றுமே இல்லை, அதான் ஒரு நேற்று ஒரு ஸ்டார்ட்ஸ் பண்ண பாருங்க, என்ன பண்ணுறது அப்படின்பா.
ஆமா, நாங்க எப்பவும்
ஏதாவது பண்ணுடின்னா ஒன்றுமே இல்லைன்னா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது இதே தான் கேட்பா. 11 மணி வரையும் ஒரு கேட்டுட்டு கடைசியாக போய் முருங்கைக்கீரை இருந்தால் கொஞ்சம் ஒஸ்ட்டு வாயா அப்படின்பா.
ஆமா
இல்லைன்னா கோவைக்கீரை இருந்தால் பிடிங்கிட்டு வாம்பா. அப்புறம் எங்கே போய் சுற்றிட்டு ஏதாவது பிடிங்கிட்டு வரணும்.
ஆமா. அதான் நம்ம வேலை என்னன்னா, ஆமா,
கொசு கொல்லணும். என்னடா பண்ணுற சிவா?
இத இப்படி வெளியில போக விடக்கூடாது. இப்படி கட்டிலு மேல போட்டு இங்க வா மாமா, இது தெரியுதான் பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இதே பாரு,
என்ன வெளியில உதவுறாமா? என்ன வெளியில
அப்போ பார்த்தீங்களா கொசு வலை உள்ள எவ்வளோ கொசு பாருங்க, என்ன பாருங்க.
தெரியுதா பாருங்க.
அது எல்லாத்தையும் இப்போ வந்து இப்போ முடிச்சு விட்ருவா. முடிச்சு விட்ருமா.
போய் கைய நல்லா சோப் போட்டு வாஷ். இதே பாருங்க, இங்க பாத்தீங்களா ரத்தத்தை?
பேக்கெலாம் இல்லை கொல்லு. இது ஒரு வேலைங்க அவளுக்கு.
ஆமா, நான் எப்பவுமே விட மாட்டேன். இவரு கொசு, இவர் தூங்கி எழுந்திருச்சாருன்னா என்ன தெரியுமா பண்ணுவாரு, இப்படி கொசு வலையை தூக்கி விட்டு எல்லா கொசுவையும் தப்பிக்க விட்டுருவாரு. நான் அப்படி பண்ண மாட்டேன். அப்படியே கீழெல்லாம் புடிச்சுக்கிட்டு அதெல்லாம் கொன்னாதான் எனக்கு மனசு திருப்தியா இருக்கும்.
சரி,
எவ்வளவு ரத்தத்தை விடிய விடிய குடிக்குது.
வெளியே உதவுறாமா?
ஆமா,
என்ன வெளியில உதவுறாது.
அவனை வெளியில விடக்கூடாதாங்க. அப்ப வீட்டுள்ள பீரோவுல வச்சு அடைச்சு போடுமா? சரி.
வச்சு
ஹோம் டூர் போடலாமா மாமா?
எத்தனை வாட்டி இந்த ஹோம் அண்ட் டூர் போடுற? ஹோமாக இருந்தால் டூர் போடலாம்.
இப்ப வந்தவங்களுக்கு யாருக்கும் தெரியாதுல்ல மாமா.
வேர்ட்டி யாராவது கமெண்டில் கேட்டோம்.
குடிசாமி சிவா வேற எப்பதான் ஸ்கூல் சேர்க்கறதுன்னு வேற தெரியலங்க. எங்க அம்மா எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எப்ப நீ சேர்க்க போற, அவன் போனை எடுத்துக்கிட்டு புள்ளாயி என்ன பண்ற, என் ஹஸ்பண்ட் எப்படி கேக்குறாங்க, இங்க பாருங்க புள்ளாயி சமைக்கிறான் இங்க பாருங்க அப்படின்னு சொல்ல, இப்படி கேக்குறான் அவன் யூடியூப் தான் பண்ண போறான், ஸ்கூல போக போறான் அப்படின்னு கேக்குறாங்க எங்க அம்மா. சீக்கிரம் சேர்த்து விடணுங்க ஸ்கூலுக்கு. இன்னும் எத்தனை மாசம் இருக்கும்னு தெரியல, சேர்த்து விட்டுறணும் கண்டிப்பா. ஆனா எப்படி இருக்க போறான்னு தான் தெரியல என்ன விட்டுட்டு.
நான் பள்ளிக்கூடம் போகணும்.
அன்னைக்கு ரகலாம் நடக்கும்.
ஆமா, நானா ஸ்கூலுக்கு வெளியிலயே கட்டி பிடிச்சிட்டு ஸ்கூலை கட்டி பிடிச்சிட்டு உக்காந்துப்பேன். ஐயோ ஐயோ.
நீ எதாவது வீடியோவில் பேசுறியாப்பா?
சிவா, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா? ஸ்கூலுக்கு போறேன், நான் பெரிய ஆள் ஆகுறேன் அப்படின்னு சொல்லு.
நான் பெரிய ஆக முடியாது போ.
ஐயோ, ஆக முடியாது போங்க.
சரி.
என்னால முடியாது பெரிய ஆளா.
ஏன் சிவா, நீ படிச்சுதானே அப்புறம் அம்மாவெல்லாம் பாத்துக்கணும்.
பார்க்கணும் தான்.
பாத்துப்பியா? பாத்துப்பியா? பாத்துக்கிறியா?
பார்த்துக்கணும்.
சரி, என்னவா போற படிச்சு?
படிக்க ஒன்று பள்ளிக்கூடம் போச்சு பெரிய ஆளாப்பா.
பெரிய ஆளாக போறியா?
லேசாக மழை குறைஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு வந்தாங்க.
அப்புறம் என்னமோ போலீஸ் ஆக போறான்னா?
அந்த இடத்துல மயிலை பார்த்தேன். சரி பக்கத்தில் போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில் வீடியோ எடுக்கிற வரைக்குமே நின்றுது. அதான் எடுத்து இதில் ஜாயின் பண்ணிட்டேன்.
என்ன சாப்பாடு ஆக்குறதுன்னு தெரியலங்க. அதான் சரி தேங்காய் பால் சாதம் செய்யலாம் அப்படின்னு. இந்த கத்தி மொன்ன கத்தியாட்டுக்கு ரொம்ப நேரமா உரிச்சுக்கிட்டு உக்காந்துருக்குறாருங்க.
ஃபுல்லாக இருக்கணும் அதுக்கு, ஃபுல்லாக இருக்கணும் அதுக்கு, மா ஃபுல்லாக இருக்கணும் அதுக்கு, ஃபுல்லாக இருக்கணும் அதுக்குமா.
ஆ என்னடி? ம்
இது தான் அனுப்ப போகணும்.
பாருங்க, தேங்காய் சாதம் செஞ்சுக்கிட்டு அவன் நேற்று சுட்ட வடையை பூரா தின்னுட்டு இருக்கான். ஒரு 2-3 வடை கிடந்தது சாப்பிட்டுட்டே இருக்கா. தேங்காய் சாதமாக என்ன உலை, தேங்காய் பால் சாதமாக ஏதோ செய்கிறாங்க.
ஆமாங்க
எனக்கு பிடிக்காத தேங்காய் சாதம்னா செய்கிறா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மழை ஓயாமல் பேஞ்சிட்டே கிடக்குதுங்க. நல்ல மழை பெய்யுது இன்னைக்கு. கிளைமேட்டே இருட்டாக இருக்குது. தங்கம் நீ என்னடி பண்ணுற? இங்கே பாரு, விசில்னா பயப்படுவான் அவன்.
போகக்கூடாது.
ஏன்
ஆமா. அப்புறம் சோறு வேணுமா? சோறு வேணுமா வேணாம்?
என்ன பண்ணும்?
விசில் ஒண்ணும் பண்ணாது.
மணக்க மணக்க தேங்காய் பிரியாணியை ரெடி பண்ணிட்டா.
தேங்காய் பிரியாணியும்
நல்லா இருக்குங்க பார்க்கவே.
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
ரெடி பண்ணிட்டா
அவ்வளோதாங்க. அடுத்தது என்ன உலையே,
அடுத்து சாப்பிட வேண்டியதான்.
சிக்கன் திங்கணும்.
இன்னைக்கு குழு கட்டணும். காலையில குழுக்காரங்க வேற ஃபோன் அடிச்சிட்டாங்க. இப்போ அதான்
தெரியவே இல்லைங்க, டேட் மாறி மாறி வருது. ஒரே டேட்னா பரவாயில்லம்மா.
இன்னைக்கு.
சிவா, எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருக்கு.
அப்புறம் என்ன சொன்னீங்க?
இப்போ வந்து
உங்களுக்கு பிடிச்சா சொல்லு.
சொல்ல, இப்போ என்னமோ சொன்னியே.
உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க,
ஆ. அப்புறம் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யூடியூபர் ஆயிட்டா.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம், நீங்களும் ட்ரை பண்ணுங்க வீட்டில்.
ஓகே. ம்.
நீங்களும் ட்ரை பண்ணுங்க வீட்டில்.
ஆ, it's health.
ம்.